அக்டோபர் இரண்டு இது மகாத்மா காந்தியின் பிறந்த நாள் மட்டுமல்ல, தமிழகத்தின் பொற்கால ஆட்சிக்கு வித்திட்ட கல்விக்கண் திறந்த kamarajar மறைந்த நாள். இன்று அவரது நாற்பத்தி ஒன்பதாவது நினைவு தினம். பள்ளி கல்விக்காக அவர் எடுத்த முதல் புரட்சிகரமான நடவடிக்கை இலவச மதிய உணவு திட்டம். கிராமங்களில் பசியால் பள்ளிக்கு வராத குழந்தைகளுக்காக இந்த திட்டம் உருவாக்கப்பட்டது. அதன்படி பாரதியார் பிறந்த எட்டயபுரத்தில் இந்த மகத்தான திட்டத்தை முதன் முதலில் தொடங்கி வைத்தார். அவரது ஒன்பது ஆண்டு கால ஆட்சியில் தமிழகம் தொழில் மற்றும் விவசாயத்தில் பெரும் பாய்ச்சலை கண்டது. கீழ்பவானி, மணிமுத்தாறு, வைகை, கிருஷ்ணகிரி, சாத்தனூர் உட்பட மொத்தம் ஒன்பது அணைகளை கட்டி விவசாய புரட்சிக்கு வித்திட்டார். கட்சியின் தலைவராக இருந்த போதும் அடுத்த பிரதமராக பதவியேற்க அவர் மறுத்துவிட்டார். மாறாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் லால் பகதூர் சாஸ்திரியையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் இந்திரா காந்தியையும் பிரதமர்களாக பொறுப்பேற்கச் செய்ததில் அவர் முக்கிய பங்காற்றினார். இந்த வரலாற்று பங்கிற்காகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் அவர் கிங் மேக்கர் என்று புகழப்பட்டார். முதல்வர் பதவியில் இருந்த போதும் தன் தாயாரை சென்னையில் உள்ள அதிகாரப்பூர்வ வீட்டில் தங்க வைக்காமல் தனது சொந்த சம்பளத்தில் virudhunagar இல் உள்ள சிறிய வீட்டில் தங்க வைத்தார். எளிமை, நேர்மை, தூய்மை என்ற மூன்று கொள்கைகளுடன் வாழ்ந்து மறைந்த இந்த கர்ம வீரருக்கு தலை வணங்குவோம்.